ஹாய் மக்களே, வணக்கம். இது என்ன தெரியுதுங்களா? பட்டாணி பருப்பு. இதை வச்சு ஒரு கீரை vadai செய்ய போகிறேன். வெறும் பட்டாணி பருப்பு மட்டும் வச்சு நான் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு 200 கிராம் இருக்கும். இதை நம்ம நல்லா கழுவிட்டு நைட்டே ஊற வச்சுப்போம். இதை நைட்டே ஊற வச்சுப்போம். காலைல பார்ப்போம். பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை தண்ணி வடிகட்டிட்டு வந்துடலாம். இதில் ஒரு 4 காஞ்ச மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையும் வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு தோலோடு போட்டுடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிப்போம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிப்போம். இந்த அவ்வளோதாங்க. பருப்பு வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். அவ்வளோதான். இதில் வந்து கீரையை அரைஞ்சிட்டு வந்துடுவோம் பொடியாக. அவ்வளோதாங்க. கீரையை வந்து நல்லா 3 தண்ணியில் அலசணுங்க. 3 தண்ணியில் மண் இல்லாமல் நல்லா க்ளீனாக அலசிட்டு இந்த மாதிரி பொடியாக அரைஞ்சிக்கணும். நான் எல்லா கீரையுமே இன்றைக்கி வந்து அரைஞ்சிட்டேன் நான். இப்போ எவ்வளோ தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுப்போம். கொஞ்சமாக சோம்பு போட்டு முதல்ல வந்து இந்த உப்பையும் சோம்பையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் ஒன்று போல் எல்லா இடத்துலையும் கலக்கட்டும். அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கீரை போட்டு பிசைவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுப்போம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கீரை வந்து அரைக்கீரை வந்து ரொம்ப சத்துங்க உடம்புக்கு. நம்ம வந்து வெங்காயம் இந்த மாதிரி பண்டிகை, இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, இந்த பண்டிகை டைமில் வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டு vadai, உளுந்து vadai, மசாலா வடைன்னு சுடுவோம் இல்லைங்களா. அதுக்கு பதிலாக எப்படியும் நம்ம பிள்ளைங்க தான் சாப்பிட போகிறாங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி வந்து கீரை vadai செஞ்சு கொடுங்க. நான் வெங்காயமே போட போகிறதில்ல. வெங்காயம் போட்டோம்னா கீரை அளவு குறையும். அதனால் கீரை அதிகம் பண்ணணுன்றதுனால நான் இந்த ஸ்டைலில் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதுங்க. பட்டாணி பருப்பு எதுக்கு எடுத்துருக்கேன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், அதுக்காக தான். சாதா கடலப்பருப்பை விட நீங்கள் பட்டாணி பருப்பு யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நல்லா கலந்துக்கலாம் போதும்னு நினைக்கிறேன். இப்போது கரெக்டான பக்குவத்துக்கு இருக்குது. அவ்வளோதான். இது மீதி கீரை இருக்குது, இது பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காய வச்சுப்போம்.
அவ்வளோதான். எண்ணெய் சட்டியை கடாய் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். ஆயில் ஊற்றியாச்சுங்க. ஆயில் நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனவுடனே தான் vadai வந்து போட்டோம்னா எண்ணெய் உரியாது. அவ்வளோதாங்க. இது வந்து இந்த 250 பருப்புக்கு 10 உருண்டை வந்துருக்குதுங்க. இப்போ நம்ம இதை தட்டி போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணுங்க. காஞ்சிச்சா பார்ப்போமா? நல்லா காஞ்சிச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி பட்டவுடனே கொப்பளிக்கணும். அப்போ தான் வந்து vadai போட முடியும். அவ்வளோதாங்க. இப்போ வடையை போட்டுடலாம். இப்படி போட்டோன்னா நுரைச்சி எலும்புணுங்க. அப்போ தான் vadai வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிச்சின்னு அர்த்தம். மசாலா வடைக்கெலாம் இந்த டெம்பரேச்சரில் இருந்தால் மட்டும்தான் மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் உரியாது vadai மெயினாக. பார்த்து பொறுமையாக போடுங்க, கையில் தெரிச்சிக்காமல். பண்டிகை நாளில் என்ன பலகாரம் சுடுறேன்னு சொல்லிட்டு கையை வந்து சுட்டுக்காதீங்க. அவ்வளோதான். ஒரு 10 vadai போடுவோம். நான் 1 கிலோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து 250 பருப்புக்கு எவ்வளோ vadai வந்திருக்கு பார்த்தீங்கல்ல, நீங்கள் பார்த்து கணக்கு பண்ணி பண்டிகை டைமில் செய்யுங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி செய்யுங்க. வேஸ்ட்டாக அதிகமாக அளவு இல்லாமல் போட்டு அதிகமாக செஞ்சு கீழே வந்து மறுநாள் வந்து பொங்கல் vadai இதெல்லாம் வந்து பண்டிகை நாளில் வந்து வெளியே கொட்டாதீங்க. அந்த சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம உணவு வேஸ்ட் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் கரண்டியே போடக்கூடாதுங்க, அப்படியே விட்டுடணும். கொஞ்ச நேரம் கழித்து இந்த நுரை அடங்கின பிறகு தான் நம்ம கரண்டி போடணும். எண்ணெய் கொஞ்சம் நுரை அடங்கிடுச்சுங்க. இப்போ தாங்க மெதுவாக திருப்பி விடணும். முதல்ல கரண்டியை போடக்கூடாது. இந்த மாதிரி நுரை வந்து ஓரளவுக்கு அடங்கின பிறகு போட்டோம்னா vadai உடையாது. இதுதான் vadai சுடுற பக்குவம். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் ஆகட்டும். அவ்வளோதாங்க, vadai ரெடிங்க. எடுத்துடலாம். இதை எடுக்கிற பக்குவம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே தீயை விட்டுறாதீங்க. இப்படி எடுத்தால் தான் எண்ணெய் உரியாது. vadai மொறு மொறுன்னு இருக்கும். கருகுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். 250 பருப்புக்கு 10 vadai வந்திருக்கு கரெக்டாக. நீங்கள் கணக்கு பண்ணி செஞ்சுக்கோங்க வீட்டில் செஞ்சிங்கன்னா. vadai ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஹெல்த்தான ஒரு வடைங்க இது. நீங்கள் வந்து வெங்காயம் குறைச்சிட்டு வடையை கீரையை வந்து அதிகம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஏதாச்சும் வகையில் ஒரு சாப்பிட்றலாம். நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செய்து பாருங்கள் ஒரு முறை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.